வாழையிலேருந்து நாங்கள் வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் எங்கள் கம்பெனி மூலமாக செய்கிறோம். அதில் மகளிர் குழுவில் வாழை நார்லேருந்து நிறையா மதிப்பு கூட்டுகள் பொருட்கள் செய்கிறோம். அந்த மாதிரி நார்களில் செய்யும்போது அந்த வாழையில் இருக்கிற நாரை பிரிக்கும்போது மேல் பாகத்தில் இருக்கிற நாரில் அந்த பட்டையை எடுத்து அதுலேருந்து ஃபைபராக எடுக்கிறோம். அந்த பட்டையில் கங்கில் இருக்கிறத நாராக எடுப்போம், பூ நார் மாதிரி வரும். அப்புறம் அதிலே பட்டை நார் வரும். பைண்டிங்காக பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ நவீன காலத்தில் வேளாண் ஆராய்ச்சி மையங்கள், வாழை தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் அங்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இந்த மகளிர் குழுக்களில் வாழை நார்லேருந்து கூடை, வாழை நார்லேருந்து ஃபைபரில் ஃபைபர் மெட்டீரியலில் பேக்கு, ஃபைலு அது மாதிரி நிறையா பண்ணுறாங்க. வாழை நாரில் இருக்கிற வேஸ்ட்டை வச்சு மாலை, பூ மாலை கட்டுற மாதிரி அதையும் மாலையாக கட்டுறோம். அது இல்லாமல் வாழையில் நைஸ் ஃபைபர் எடுத்து அது மூலமாக புடவைகள், கார்மெண்ட்ஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு, சால்வை அந்த மாதிரி தயார் பண்ணுறோம். இந்த மாதிரி அந்த ஒரு குழுக்கள் அந்த செக்மெண்ட்டில் அந்த குழுக்கள் அதெல்லாம் பண்ணுறாங்க.